புதிய பாம்பன் பாலத்தில் இன்னைக்கு மண்டபம் பக்கத்துல இருந்து, அதாவது அந்த பாலம் இதுவரை கட்டி முடிக்கப்பட்ட பகுதி வரை இன்னைக்கு ஒரு ரயில் இன்ஜின் சென்று வந்திருக்கு. பாம்பன் பக்கத்திலிருந்து இந்த பாலப்பணிகள் முடிவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பக்கம் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ராமேஸ்வரம் பக்கத்துலேருந்து தான் உங்களுக்கு அந்த லிஃப்ட் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு வராங்க. இதைத் தொடர்ந்து மண்டபம் பக்கம் அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் இன்னைக்கு ஒரு டீசல் ரயில் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதிய பாம்பன் பாலத்தில் சென்றிருக்கு. இது தொடர்ந்து மின்சார மய பணிகளுக்காக சென்றிருக்கிறதாக நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து புது பாம்பன் பாலத்தில் ரயில் இன்ஜின் மூலமாக இயக்குனது இதுவே ஒரு முதல் முறையாகும். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.